அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். கலைப்பிரியா துரித உணவகம் அந்த மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வே மாதப்பள்ளி கிராமத்தில் ஒரு சின்னதாக கலைப்பிரியா துரித உணவகன்ற ஒரு சின்ன உணவகத்தை திறந்திருக்கோம். இந்த உணவகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பான ஒரு உணவு மக்களுக்கு செஞ்சு காட்டணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். மக்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த பேரில் இன்றைக்கி வாழைப்பூ பக்கோடான்ற ஒரு வகையை உணவு வகையை தேர்ந்தெடுத்திருக்கோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் வாழைப்பூ பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு என்னென்ன தேவைன்றது முதல்ல நான் சொல்ல போகிறேன். முதல்ல வாழைப்பூ தேவை. அடுத்து வாழைப்பூ வந்து இந்த மாதிரி தனியாக இது நிற்கணும். இந்த மாதிரி இருக்கும் பூ. இந்த பூவில் வந்து இந்த பூவில் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் தனியாக பிரிச்சிடணும், தனியாக எடுத்துடணும். இது மாதிரி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி சாப்பிட முடியாது, ஒரு மாதிரியாக வாய் கிடைக்கும், சரியாக சாப்பிட முடியாது. நாங்கள் முன்னவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா வீடியோ போடும்போது சுத்தம் பண்ண முடியாதுன்றதுனால. இதுக்கு தேவையான பொருள் வாழைப்பூ வாழைப்பூ கறிவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய் தூள், சீரகம், கொஞ்சோண்டு உப்பு, தூள் உப்பு. இது வந்து அரிசி மாவு, இது வந்து கடல மாவு. இது வந்து வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இதில் கூடவே கூடுதலாக ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அதை வந்து சின்ன சின்னதாக நைஸாக இது மாதிரி கட் பண்ணோம், நீளமாக குறுக்கு வெட்டில். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முடிஞ்சால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் நசுக்கி கூட போட்டுக்கலாம் நம்ம சின்ன ஆட்டுக்கல்லில். இது வந்து சோடா மாவு கொஞ்சோண்டு நான் கலக்கிறேன். நான் இது தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். மீடியம் ஸ்லோவில் இருக்குது. நமக்கு இவ்வளோ தேவையில்லை, கொஞ்சோண்டு போட்டுக்கினா போதும். இது பசங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சத்தான உணவு, நல்ல சத்தான உணவு. ஸ்கூல் பசங்க வந்தோடனே ஈவினிங் கூட இது செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஏன்னா இப்போது வெளியில் கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சால் பசங்களுக்கு ஒரு நல்ல சத்தான உணவாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி உணவுப் பொருள் எல்லாம் நச்சா போயிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயமும் கூடவே பச்சை மிளகா நறுக்குன்னு போட்டுக்கிறேன். ஏன்னா வெறும் வாழைப்பூ போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னும் போது வெங்காயத்தை குறைச்சிக்கோங்க, ஏன்னா வெங்காயம் சாப்பிடாதுங்க. கூடவே கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை இதில் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கோங்க, போதுமானது இது. இதில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னாக்கா, கொஞ்சோண்டு தான் எல்லாமே, நிறைய இல்லை. ஒரு டைமுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போடுங்க.
சால்ட்டு தேவையான அளவு போடுங்க. சீரகம் போடுங்க, சும்மா ஒரு சின்ன கரண்டியில் போடுங்க. ஆ கூடவே சோடாத்தூள். சோடாத்தூள் வந்து ஒரு கால் கரண்டி போடுங்க போதுமானது, அதிகமாகலாம் வேண்டாம். சும்மா அது ஏன்னா அது சோடா போடும்போது கொஞ்சம் மிருதுவாக இருக்கும் பக்குவமாக, அதனால். ஆ இப்போது கடல மாவு போட்டுக்குவோம். ம் கடல மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். கடல மாவு ஒரு பாதி கப்பு போட்டால் போதும், போதுமானது, முழுசெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி அரிசி மாவு கால் கப்பு, கால் கப் அரிசி மாவு வந்தால் போதும். நல்லா தண்ணி ஊற்றி பிசைவோம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த சூடு ஆயில் சூடாக வச்சுருக்கல, அந்த சூடாக இருக்கிற ஆயிலு கொஞ்சம் லைட்டாக இந்த ஆயிலை கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆயில் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இன்னும் மொரமொரப்பாக வரும். அதுக்காக தான் ஆயில் மிக்ஸ் பண்ணுறோம். இந்த ஆயில் மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக சும்மா அப்படி அப்படி தெளிச்சுட்டு தேவையான கொஞ்சோண்டு பக்குவப்படுத்திக்கங்க. நிறைய கலக்கக்கூடாது, நிறைய கலக்கினா நல்லா இருக்காது, தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. சும்மா லைட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கோங்க. இது நம்ம வீட்டில் சாப்பிட்டா ஒரு குறைஞ்சபட்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டா கூட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். இப்போல்லாம் எங்கே சாப்பிட்றாங்க அந்த பழைய உணவெல்லாம்? யாரும் சாப்பிட்றதில்ல. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட், பீஸா, ப பர்கர், சீஸு இதுதான் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்றாங்களா? யாரும் சாப்பிட்றதில்ல. அதனால் எல்லோரும் சாப்பிட்டுமே மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே, இந்த உணவெல்லாம் மறுபடியும் கொண்டு வரட்டுமே, பாரம்பரிய உணவு உணவெல்லாம். எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லப்போனால் நூறு வருஷம் நூற்றி பத்து வருஷம் வாழ்ந்தாங்க. இனிமேல்ட்டு வாழ போகிறதெல்லாம் சந்தேகம்தான். அதனால் எல்லோரும் இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இன்னும் ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணவை தயாரிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். மக்களும் நல்லா ஆதரவு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை. இப்போது ஆயில் போட போகிறோம். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, நல்லா உதிரியாக இருக்கணும். தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது, ஒரு பஜ்ஜி மாதிரி போயிடும். இந்த மாதிரி உதிரியாக போடும்போது நல்லா சொர சொரப்பாக வரும். பாருங்க, பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க.
போட்டு உடனே திருப்பக்கூடாது, ஏன்னா போட்ட உடனே திருப்பினா உடஞ்சிரும். அதனால ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்புங்க. நல்லா பாருங்கள் எப்படி வருதோ, நல்லா கிறிஸ்பியாக வரும். சாப்பிடவும் நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும், நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது. பார்த்தீங்களா, இந்த கலர் வரணும். இந்த மாதிரி இந்த கலர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டோம், ஏன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது இல்லையா. பசங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தெரியுதுங்களா இப்போ எந்த கலரில் இருக்குன்னு? அவ்வளோதான். ம் இப்போ நான் செய்ய ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, ஆனால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்கும். இப்படி எடுக்கும்போதே இந்த சவுண்டு வரணும். சவுண்டுனா நல்லா கல் கல்லுன்னு சவுண்டு வரணும். அதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு கொஞ்சம் பச பசன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. இது வந்து வாழைப்பூ அதிகமாக போட்டிருக்கு, ஏன்னா வாழைப்பூவில் இருக்கிற எனர்ஜி அப்படியே கிடைக்கணுன்றதால வாழைப்பூ அதிகமாக போட்டிருக்கு. உங்களுக்கு வாழைப்பூவோட பக்கோடா மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கடல மாவு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்கலாம். இதை பார்க்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குது. இதை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது எல்லாருக்குமே. ஐயோ சூடு தான் இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்குது, சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க, எல்லோரும் சாப்பிட்டும் மகிழ்ச்சியாக. எங்கள் யூடியூப் சேனல் சேனல் பேர் நான் உங்கள் kalaipriyan. எங்கள் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு இன்னும் ஒரு ஆதரவாக கிடைக்கும். இது கிராமம், அப்படி தான் இருக்கும் சவுண்டு, மன்னிக்கணும். சவுண்டு இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் kalaipriyan. நன்றி.